சபாயே பெருமாளுடைய நிலைகள் என்று சொன்னாக்கா 5 விதமான நிலைகள் சொல்றோம் இல்லையா? பர, வியூக, விபவ, அர்ச்ச, அந்தர்யாமி என்று சொல்லக்கூடியதான 5 நிலைகள் எம்பெருமானுக்கு இல்லையா? அந்த பரதத்துவம் முதல் சொல்லக்கூடியதான பரம் என்று சொல்லக்கூடியது ஸ்ரீமன் நாராயணன், வைகுண்டத்திலே இருக்கக்கூடியவன் எம்பெருமான். வியூகாவதாரம் அனிருத்தன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன் என்று அடுத்தது அவனிடத்திலேருந்து உண்டானதானது. அடுத்தது விபவம், விபவாவதாரம் என்று சொல்றோம் நாம ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள். மத்ஸ்ய கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ண கல்கி என்று சொல்லக்கூடியதான விதத்துல விபவம், வைபவம் அவனுடைய தன்மையை நமக்கு காண்பிக்கிறதுக்காக அவனே அவதாரம் பண்ணி அதை பிரகாரம் நடக்கக்கூடியது. தர்மங்களை எல்லாம் எப்படியெல்லாம் நிலைநாட்டணுன்றதுக்காக அர்ச்சாவதாரம். இப்ப நம்ம கோவில்கள் எல்லாம் என்ன பண்றோம் பார்க்கிறோம். அர்ச்சாவதாரத்துல எம்பெருமான நாம சேவிக்கிறோம், ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் சேவிக்கிறோம். அப்படி எம்பெருமானை சேவிக்கக்கூடியதான விஷயங்கள்ல முக்கியமானது என்று பார்த்தா பிரதானமா மலையில நாம சாயந்தரம் நித்தியம் என்ன பண்றோம், ஊஞ்சல் சேவை என்று சேவிக்கிறோம் இல்லையா? ஊஞ்சல் சேவை மலையப்பனாகிய திருவேங்கடமுடையானுக்கு ஸ்ரீனிவாசனுக்கு சகஸ்ர தீபாலங்கரண சேவை என்று திருவிளக்கு சமர்ப்பிச்சு அதன் மத்தியில எம்பெருமான் டோலை என்று சொல்லக்கூடியதான ஊஞ்சல்ல நமக்கு சேவை சாய்க்கிறான். அதே போல சயனம் முக்கியம். பெருமாள் விஸ்வரூப சேவை எப்படி முக்கியம், அதே போல எம்பெருமானுடைய சயன சேவையும் முக்கியம். இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய இந்த தேகமானது, இந்த சரீரம் உள்ள இருக்கக்கூடியதுனா ஜீவன் ஆத்மா கடை தேரணும்னா இவர்களையெல்லாம் சேவிச்சாலே நமக்கு என்ன கிடைக்குமா? மோட்சமானது, விமுக்தியானது ஏற்படுறது. டோலாயமானம் கோவிந்தம் மஞ்சஸ்த மதுசூதனம் ரதஸ்தம் கேசவம் திருஷ்டுவா புனர்ஜென்மா நவித்யதே என்று சாஸ்திரம் சொல்றது. டோலாயமானம் கோவிந்தம். அதனாலதான் மலையப்பன் நித்தியம் ஊஞ்சல் சேவை நடத்தின்னு இருக்கான்னா தொன்று தொட்டு காலமா நடந்துட்டு இருக்கு. நம்ம இப்போ நமக்கு சேவிக்கிறோம். டெய்லியும் நித்தியம் டிவியில சாயந்தரம் 5 மணிக்கு என்ன பண்ணிடுறான், ஊஞ்சல் சேவை எல்லாருக்கும் சுலபமா காண்பிக்கிறான். அப்பேற்பட்டதான டோலாயமானம் கோவிந்தனை நாம சேவிச்சா புனர்ஜென்மா, மறுபிறப்பு, மறுபிறவி என்று சொல்லக்கூடியதான தன்மை நமக்கு ஏற்படாது. மஞ்சஸ்தம் மதுசூதனம், மதுசூதனனாகிய எம்பெருமான் சயன திருக்கோள்.
நித்தியம் அந்தந்த கோவில்ல நித்தியம் சயனம் பண்ணுவா. அதை சேவிச்சாலே நமக்கு என்ன ஏற்படுமா? விமுக்தி, இந்த பிறவியிலிருந்து விடுபடுறோம். அதே மாதிரி ரதஸ்தம் தேர். ஏண்டா உற்சவங்கள்ல பிரதானம் என்னன்னா தேரோடு திருநாள் முடிஞ்சுதுன்னா. ஏன்னா தேர்ல பெருமாளை சேவிச்சாச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்காதான்? அடுத்த பிறவின்றதே கிடையாது. ரதஸ்தம் கேசவம் திருஷ்டுவா புனர்ஜென்மா நவித்யதே என்று சுலபமாக நமக்கு என்ன கொடுக்குற பெருமாள். டோலையில சேவிச்சா நமக்கு மறுபிறவி கிடையாது. சயன பெருமாளை சேவிச்சா மறுபிறவியானது கிடையாது. ரதத்துல பெருமாளை சேவிச்சா நமக்கு கிடையாதுன்னா அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய பிரதானமான தன்மை. எம்பெருமான் எல்லா வாகனங்கள்லையும் எழுக்க, ஒவ்வொரு வாகனங்களுக்கும் ஒரு ஒரு விசேஷங்கள் உண்டு. ஆனால் அதெல்லாம் காட்டும் பிரதானமாக எதுக்கு விசேஷங்கள்? இந்த டோலையில எம்பெருமான் ஊஞ்சல் சேவைக்கு மகத்துவம். சயனத்தில் இருக்கக்கூடியதான மதுசூதனனாகிய எம்பெருமானுக்கு மகத்துவம் அதிகம் ஜாஸ்தி, நமக்கு பலன் ஒன்றுக்கு இரட்டிப்பாக கிடைக்கிறது. அதே மாதிரி ரதஸ்தம் தேரில் இருக்கக்கூடியதான பெருமாளை சேவிச்சா நமக்கு என்ன கிடைக்காது? அதான் ஒன்று கூடி தேர் இழுக்கிறதுன்னு வச்சுருக்கா. ஊரில் இருக்க அத்தனை பேர் வந்து அன்னைக்கு பெருமாளை சேவிப்பா. தேர்லேருந்து இறங்கினா விட்டும் தேங்காய் உடைச்சி எல்லாம் பண்ணுவா. காரணம் என்னன்னா அந்த தேரில் பெருமாள் எழுந்தாருன்னா அதனுடைய தன்மை ஒரு ரூபாய் உண்டான பலன்னா அன்னைக்கு 1000 ரூபாய்க்கு உண்டான பலன் சமம். அப்படியே 1000 மடங்கு நமக்கு என்ன கொடுக்கறது? மங்களங்கள், நல்லதெல்லாம் அனுகிரகம் பண்றான். ஆகையினால அப்பேற்பட்டதான எம்பெருமான் டோலாயமானம் கோவிந்தனை சேவிக்கணும். மஞ்சஸ்தம் மதுசூதனனாகிய சைன பெருமாளை சேவிக்கணும். ரதஸ்தம் கேசவம் திருஷ்வா, ரதத்துல இந்த பெருமாள் அந்த பெருமாள் எந்த கோவில்ல எந்த இடத்துல எந்த திவ்ய தேசத்துல பெருமாள் தேர்ல ஏறிருந்தாலும் நமக்கு சேவிச்சாலும் எல்லாம் சித்திக்கும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான க்ஷேமங்களை எல்லாம் பெற்று மறுபிறவி என்று சொல்லக்கூடியதான இந்த சம்சார சாகரத்திலேருந்து விமுக்தி அடையணும்னு பிரார்த்திக்கிறேன். மங்களானி பவந்து.